ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் amarakavi சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அத்வைத பிலாசபி ஆஃப் ஸ்ரீ ஆதிசங்கரா என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் தமிழ் விரிவுரை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் புதிய அத்தியாயம். இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பானது பிராக்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் அத்வைத ஞானா அப்படின்றது. அதாவது அத்வைத ஞானம் எப்போ ஒரு மனிதனுக்கு கை கொடு, ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட், அதாவது சுய அனுபவ ரீதியாக அதை வந்து பயிற்சி முறைகளுக்கு உட்படுத்தப்படும் போது தான் அந்த அனுபவத்தெல்லாம் நீ பெற முடியும்பா அப்படின்னு சொல்கிறார். அதில் என்ன விவரம் சொல்கிறான்றதை பற்றி இன்றைய பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? The intellectual eminence for Advaita Vichara. Intellectual எமினன்ஸ்னா தெரியுங்களா? இந்த அறிவு ஜீவிகள், இந்த பண்டிதர்கள், வேதாந்திகள், இந்த மாதிரி நிறைய இந்த பிரம்ம விசாரம் பண்ணுறாங்க. ஆத்ம விசாரணை, அத்வைத விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறைய பேர் இதை பற்றி ஒரு தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவங்க ஆராய்ச்சிக்கு என்னப்பா முக்கியமாக எடுத்துக்கிறாங்கன்னா இந்த வேதாந்த சித்தாந்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. பல நூல்கள், பல தர்ம சாஸ்திரங்கள், இந்த விசாரணம் பண்ணுறது, விசார சார்க்கம், தர்க்க சாஸ்திரம் அப்படின்வாங்க. அதை பற்றி ஒரு தீவிரமாக ஆராய்ச்சி நடத்துறது. அப்புறம் அந்த வேதம், உபநிஷத்து, பிரம்மசூத்திரம், இது மாதிரி எவ்வளவோ இருக்கு இல்லைங்களா? அப்புறம் இது இது அத்வைத சித்தாந்தமே பல நூல்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அது படிக்கிறாங்க. அது என்ன அதில் அதுக்கு அவங்க செலவிடுற நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அது தங்களுடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்துக்கிறதுக்கு தான் அவங்க அதில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் அதை வந்து எப்படி கேட்டிங்கன்னா, அந்த நூல்கள்லாம் படித்து அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிறாங்க. ஆழமாக கண மனப்பாடம் பண்ணிவிட்டு அதை மற்றவங்களுக்கு பிரசங்கம் பண்ணி சொல்கிறதுல தான் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கே தவிர, அதை அவங்க சொந்த வாழ்க்கையில் அந்த நடைமுறையை அவங்க பிரயோகப்படுத்துவதில்லை. அதுதான் நம்ம முக்கியமாக தெரியும். அதை பற்றி தான் இன்றைய பதிவில் amarakavi சொல்கிறார். இந்த தத்துவ விஷயங்கள் எல்லாம் அத்வைத சித்தாந்தத்தை பற்றி எல்லாத்தையும் பல விஷயங்களை நுணுக்கமாக பல மணி நேரம் பேசக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரிங்களா? அவங்க அதை பற்றிலாம் நிறைய சொல்கிறாங்க. அந்த நடைமுறைக்கு அவங்க தங்களை உட்படுத்தி கொண்டார்களா அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது அங்கே அனுபவ ஞானம் என்பது முற்றிலுமே இல்லாமல் போய்விடுகிறது. அனுபவ ஞானமே இல்லாத ஒருத்தன் எப்படி அந்த நிலைகளெல்லாம் தூய்க்க முடியும்? இதுதான் amarakavi எல்லாருக்கும் வைக்கிற முதல் கேள்வி. ஏன்பா அதுக்கு முயற்சி பண்ணணும்பா. யோகம்னா சும்மா பொழுது போக்குறது அல்ல. யோகம்னா நீ உழைக்க தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய மனம், புத்தி இதெல்லாம் நீ வந்து சுய கட்டுப்பாடுன்னாரு. அது வழியாக அதற்குரிய பயிற்சி முறைகள் எவை என்று சொல்லப்பட்ட பயிற்சி முறைகளை ஆழமாக போய் நீ விசாரணை செய்ய வேண்டும்பா அப்படி. அதில் ஒரு மிகப்பெரிய நன்மை இருக்குது. அது எப்படி அது மாறுதல் பெறுது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் சொல்கிறார். அதாவது இதெல்லாம் உங்களுக்கு கேட்குறதுக்கு விசித்திரமாக இருக்கலாம். என்ன சார் அந்த மாதிரி பண்ணால், அந்த பயிற்சி பண்ணால் என்ன நடந்துடும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா? ஆனால் அது உண்மையிலேயேப்பா அது வந்து வெளிப்படையாக நமக்கு தெரியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மைண்டோட ப்ரிப்ரேஷன்றது உள்ளுக்குள்ளே நடந்துட்டுருக்கு. அது அதனுடைய இலக்கை அது நிர்ணயிக்கும் போது தான், அந்த அந்த உச்சக்கட்ட நிலையை அது தொடும்போது தான் அப்போ தான் நீ அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அது வரைக்கும் நீ இந்த சொல்லப்பட்ட பயிற்சி முறையில் நீ தீவிரமாக கவனத்தை செலுத்தி கொண்டு வர வேண்டும். பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். படிப்பும் இருக்கணும், அடிப்படை ஞானம் இருக்கணும், ஃபண்டமெண்டலும் இருக்கணும். குறிப்பாக பயிற்சி முறைகள் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம்பா. நீ அதன் வழியாக தான் நீ இந்த ஞானத்தெல்லாம் தூய்க்க முடியும். நீ வெறும் புத்தகத்தை படிச்சுட்டு ஏட்டு சுரக்கா கறி குதவாதுன்றாங்க இல்லையா, அது மாதிரி நீ வெறும் இந்த புத்தகத்தையே நீ படிச்சுட்டு அதை மனப்பாடம் பண்ணிட்டு பத்து பேர் முன்னாடி பேர் வாங்கின்னு போகிறதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. புரியுங்களா? இந்த காலகட்டத்தில் அப்படி தான் இருக்காங்க. பல இடத்துல எல்லாம் பிரசங்கங்கள் பண்ணி பண்ணி லெக்சர்ஸ் வரட்டு வேதாந்தம்னுவாங்க. அது மாதிரி பண்ணிட்டு போகிறதுல தான் எல்லாரும் ஆர்வமாக இருக்குது. எல்லாரும் அவங்களுடைய புத்தியை தான் பாராட்டுவாங்க. இந்த லெக்சர் கேட்க வரவங்க என்ன சொல்லுவாங்க, ஆஹா ஓஹோ இப்போ அவர் அண்ணாப்பா அது சொல்கிறாரு இது சொல்கிறாரு, அதுலேருந்து மேற்கோள் காட்டுற இதுல நிறைய பெரிய அறிவுப்பா அவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் அவர் ஏதாவது ஒரு பாயிண்டில் போய் அதெல்லாம் அறிந்து கொண்டாரா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வைத்தீங்கன்னா அதுக்கு பதிலே கிடைக்காது. சரிங்களா? அதுதான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தி இன்டெலெக்சுவல் எமினன்ஸ், அதாவது இந்த அறிவில் மேன்மை காண்றது. அப்படி போய் தான் இன்றைய காலகட்டத்தில் அத்வைத விசாரன்றது இருக்காங்க. Is that all to one's experience today. அந்த வெறும் அந்த இதை பற்றி தான் அவன் கையில் வச்சுன்னு இருக்காங்க.
ஓவர் ஸ்டடி பார்த்தீங்களா, பல ஸ்கிரிப்சர்ஸை வந்து தீவிரமாக படிக்கிறாங்க. அதை சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் குறிப்பெடுத்துக்கிறாங்க, அதை அப்படியே மைண்டில் ஏற்றி ஏற்றி உருவேற்றிக்கிறாங்க. அண்ட் கிராஸ்ப், அப்படியே அதை சொல்லப்பட்ட விஷயங்களை உள் வாங்கிக்கிறாங்க, மனதில் அப்படியே உள் ஏற்றிக்கிறாங்க. அதை அதை தான் of sacred scriptures left behind. அந்த புனிதமான நூல்கள் இருக்கு இல்லையா, வேதம், உபநிஷத்து, அந்த மாதிரி பெரிய பெரிய நூல்கள்லாம் இருக்குல்ல, அதை அதெல்லாம் தேவை தான், புரியுங்களா? ஆனால் அது ஃபைனல் கிடையாது. அதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா நீ மைண்டுக்குள்ளே போகிறதுக்கு தான் அதை வச்சு அதை நீ முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நீ ப அது படிக்கும்போது உன் மைண்டில் என்ன, ஓஹோ இவ்வளோ விஷயம் அவங்க மனதோடைய டெப்த்தில் போய் இப்படிப்பட்ட ஒரு மகத்தான உண்மைகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கான், அப்போ நாமும் அதுக்குள்ளே போனால் தானே அதை கண்டுபிடிக்க முடியும்னு ஒரு ஒரு சவால் நம்ம முன்னாடி வைக்கிறாங்க. அதை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கின்னு போக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. It is to one's mental lie up still and yet transmute to its spiritual line up. அப்போ அதெல்லாம் மைண்டுக்குள்ளே நீ ஏற்றிக்கிற அந்த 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 தத்துவங்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் உன்னுடைய புத்தி கூர்மைன்னு ஒன்று இருக்குது, புரியுங்களா? அந்த புத்தி கூர்மையில நீ எல்லாத்தையும் மனதில் அப்படியே, சில பேர்லாம் புக்கை படிக்க கொடுத்தீங்கன்னா அக்கு வேறு அணி வேறு அலசிடுவாங்க. நான் சில பேரெல்லாம் சந்திச்சிருக்கேன். ஒரு புத்தகத்தை கொடுத்தீங்கன்னா கிடு கிடு கிடுன்னு எல்லாத்தையும் படிச்சுக்குவாங்க. எந்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு புத்தகத்தை மூடி வச்சு சொல்லக்கூடிய ஆசாமிங்கள்லாம் இருக்காங்க. நான் பார்த்து வியந்து போயிருக்கேன், எப்படி இப்போ அவ்வளோ பெரிய ஞானம் எப்படி, அந்த புத்தகத்தை அந்த பேரால் பாரு, அந்த லைன் இருக்கும் பாரு அப்படின்வாங்க. அந்த கருத்தை அங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோன்னுவாங்க. அந்த அளவுக்கு அந்த புத்தகத்தை முழுமையாக படித்து அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவ்வளோதானே இருக்கே தவிர, ஏன்பா அதை நீ ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் கொண்டாடணுமா, சொல்லப்பட்ட பயிற்சி முறைகளை நீ ஆழமாக போகணும்பா, அதுக்கு நீ மெனக்கெடணும்பா, அதுக்கு நீ நேரம் நிறைய செலவு பண்ணணும்பா, அதுக்குன்னு உட்காந்து அந்த பூஜா விதிமுறைகள்லாம் நீ கடைப்பிடிக்க வேண்டும்பா. ஸ்ரீவித்யன்னு எதுக்கு வச்சுருக்காங்க, அதுக்கு தானே வச்சுருக்காங்க. அந்த முறையில் நீ போனால் தான் அதனுடைய ஆழத்தெல்லாம் நீ கண்டுபிடிக்க முடியும். அதில் அவங்க நேரத்தை செலவிட தவறி விடுகிறார்கள். அதுக்கு பதிலாக புத்தகத்தை தான் விழுந்து விழுந்து படிக்கிறாங்களே தவிர பயிற்சி முறைக்குள்ள வர்றதே கிடையாது. Never possible except one graced to Deva Kripa, Deva Aradhana Mahatyam, aiding its match in deep fulfill. அதாப்பா நீ தேவ ஆராதனை மகத்துவம் அப்படின்ற ஒரு சாதனையை நிகழ்த்தாத வரைக்கும் நீ அத்வைத அனுபவத்தை தூக்கவே முடியாதுன்னு ஆணித்தரமாக அடிச்சு சொல்றார். தேவ ஆராதனைன்றது என்னது? அதான் ஸ்ரீவித்யா யோக மார்க்கம் வகுத்து கொடுத்துருக்கு. ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தை என்ன சொல்றாங்க?
உருவ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, புரியுங்களா? அந்த அது ரொம்ப முக்கியம். அந்த தெய்வத்து மேலே உன்னுடைய முழு கவனத்தையும் நீ செலுத்த வேண்டும். அது முதல் கிரைட்டீரியா, புரியுங்களா? அந்த அந்த அந் நீ எந்த தெய்வத்தை வணங்குறியோ அந்த தெய்வத்துக்கு உரிய உபாசனை மந்திரங்கள்லாம் இருக்குது, புரியுங்களா? அதை நீ வந்து ஆராதனை பண்ணணும். அந்த தெய்வீகத்தை அந்த இடத்துக்கு கொண்டாந்து அங்கே நிற்க வைக்கணும். நீங்கள் ஒன்று யோசிங்க, நம்ம மதத்தை, நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் ஒன்று தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது அங்கெங்கனாதபடி எங்கும் நிறைந்த பரிபூர்ண வஸ்து தான் பரமாத்மான்றாங்க. அப்படி இருக்கும்போது நீ அதை நீ உங்கள் வீட்டில் நீ எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் இல்லையா? புரியுதுங்களா? அதை நீ அங்கே கொண்டாந்து நிற்க வைக்கணும் இல்லையா? அப்பேற்பட்ட அறிவு எல்லா இடத்தையும் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்றான். அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு சொல்கிறான். அப்போ ஒரு ஒரு அணுவிலையும் பரமாத்மாவுடைய சொரூபம் இருக்கும்பொழுது அப்போ ஏன்பா நீ இருக்கிற இடத்துல மாத்திரம், நீ இந்த தேவ ஆராதனை பண்ணுற இடத்துல மாத்திரம் அது இல்லாத போகும்? அந்த நீ வந்து அந்த சிந்தனையை நீ ஆழமாக வளர்த்து கொள்ள வேண்டும், புரியுங்களா? அதுக்கு தான் மந்திரம், யந்திரம், தாந்திரம் எல்லாம் வகுத்தாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது. கடைசியில் நீ என்ன போகணும்? யோக சாஸ்திரத்துக்குள்ளே போகணும்பா. யோகம்ன்றது என்னது? இணைதல். சிற்றறிவான நீ பேரறிவான பரமாத்மாவோட இணையணும், புரியுங்களா? அதுக்கு தான் யோகத்தை வச்சாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் யோகம்னு யாரும் உள்ளே போகிறது கிடையாது. இவன் வெளியில் இருக்கிற பகீரில் என்னென்ன பண்ணணுமோ அந்த தடபுடலாம் பண்ணுறாங்களே தவிர மைண்டோட போய் இணையிறதே கிடையாது, புரியுங்களா? அதுக்கு தான் ஸ்ரீவித்தியில் முக்கியமாக ரெண்டு வம் ரெண்டு வழிமுறையை வச்சாங்க. அதாவது சகுன உபாசனை முறைன்னு இருக்குது. இந்த சகுன உபாசனை முறை, நிர்குண உபாசனை முறைன்னு இருக்குது. சகுன உபாசனை முறையில் இந்த மந்திர சாஸ்திரம், யந்திர சாஸ்திரம் இதெல்லாம் இருக்குது. பூஜை, புனஸ்காரம், ஆகமம், யஜ்ஞம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சகுன உபாசனை வரும். ஆனால் அதை விட முக்கியமானது நிர்குண உபாசனைப்பா. நிர்குண உபாசனை உன் மைண்டு வழியாக போகிறது. மனம்தானப்பா எல்லாமே, புரியுதுங்களா? எல்லாமே மனம், மனதில் வரக்கூடிய இது தானேப்பா. உன் மனதுக்கு தானே நீ யாருன்னு தெரியும். நீ எவ்வளோ சொத்து வச்சுருக்க, உங்ககிட்ட எவ்வளோ உன்னுடைய பாஸ்வேர்டெல்லாம் யார் உன் உடலுக்கா தெரியும்? யோசிச்சு பாருங்கள். உடலுக்கு ஏதாவது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. அது மக்கு, அது முட்டாள், அது ஜடம் தானே. அது உயிர் போச்சுன்னா உடலை வச்சு என்னத்தை பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போது உன்னுடைய எல்லா பூலோக ஞானம்லாம் எங்கே இருக்குது? உன்னுடைய மனதுக்கிட்ட புதஞ்சு கிடக்கு, புரியுதுங்களா? உன் மனதுக்கு தான் நீ எவ்வளோ காசு வச்சிருக்க, எவ்வளோ சொத்து இருக்குது, நீ யார், உனக்கு என்னென்ன சொத்து வரணும் போகணும் போக்குவரத்து எல்லாமே தெரியும். மைண்டுக்கு தான் எல்லாமே தெரியும். மைண்டுக்கிட்ட தான் எல்லா ரகசியமும் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மைண்டோட டெப்த்துக்கு போனால் தானப்பா நீ அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நீ வந்து இந்த மூச்சில் மாட்டின்னு கிடக்குற. மூச்சு என்ன பண்ணும்? மைண்டை விசிறி விட்டுக்கிட்டே இருக்கும், சித்த விருத்தியில் தள்ளி விட்டுட்டே இருக்கும். புரியுங்களா? மூச்சு இருக்கிற வரைக்கும் அக்னி இருக்கும். அக்னி தான் இந்த மெமரியை கிளப்பி விட்டுரும். இல்லாத பொல்லாத நினைவுகள் வந்து உன்னை உழுக்கும், ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டும். புரியுங்களா? இதுதான் நீ தப்பிக்கவே முடியாது. அதுக்கு தான் amarakavi என்ன சொல்றாரு, இந்த இஷ்ட தெய்வ வழிபாடை நீ கொண்டாடணும்பா. எங்கும் நிறைந்த இறைவனை நீ அவருக்கு ஒரு இடத்த ஸ்தாபிதம் பண்ணி அந்த இடத்துல அவர் அங்கே இருக்காருன்றதை நீ உணர்ந்து அதன் பிரகாரம் நீ நடந்து வர வேண்டும். இதுதான் தேவாராதனைக்கு ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம வழிபடக்கூடிய தெய்வமும் நாமும் ஒன்றோடு ஒன்று இணையணும். அதான் ஐக்கிய பாவனை என்பது. பிரம்ம பாவனை என்பது அதனுடைய நினைவாக இருக்குது, சூஷ்ம சரீரத்துடைய நினைவாக இருக்குது. இந்த உடலை மெய் மறந்து போய், புரியுங்களா, அந்த சூஷ்ம சரீரத்தோட நினைவில் உட்காந்துருக்கிறது. புரியுங்களா? அப்படி நீ அதுவாக நினைக்கும் போது தான் நீ அதுவாக மாறுவ. அதுதான் இங்கே முக்கியமாக சொல்ல தேவாராதனை மகத்துவம் என்பது ஒரு அற்புதமான வழிமுறை. ஸ்ரீவித்யா உபாசனையில் சகுண உபாசனை இருக்குது, நிர்குண உபாசனை இருக்கும். நிர்குண உபாசனை வந்து உன் மைண்டு வழியாக உள்ளே போகிறது, மைண்டுடைய நிலைகள். நீ அல்டிமேட்டாக போக வேண்டியது உன் மைண்டுக்குள்ளே தான். பகீர் ஞானத்துலேருந்து அந்தர்முகத்துக்கு போகணும். அந்தர்முகத்துக்குள்ளே தான் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கு. நீ சைலண்ட் மோடுக்கு போனால் மட்டும் பத்தாதுப்பா, புரியுங்களா? அங்கே ஆக்டிவாக இருக்கிறது எப்படின்றத நீ கற்றுக்கணும். அதுக்கு தான் பிரம்ம நிஷ்டையெல்லாம் சொன்னாங்க. சகஜ நிஷ்டை, பிரம்ம நிஷ்டை, இந்த மாதிரி நிஷ்டையுடைய வ வழிமுறைகள்லாம் அதுக்கு தான் வகுத்தாங்க. யோகம்னா சைலண்ட்டாக கண்ண முடியணும் ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்கிறது கிடையாது. அங்கே போதனை நீ பெறணும். போதனை வந்துனே இருக்கும். அது மூலியமாக நீ வந்து உன் மைண்டை டியூட்டர் பண்ணிக்கினே இருக்கணும். அந்த ஞானத்தை வச்சு வச்சு உன்னுடைய உன்னுடைய எண்ணங்களை நீ வந்து தெய்வீக எண்ணங்களாக மாற்ற வேண்டும். பூலோக எண்ணத்துக்கு பதிலாக உன்னுடைய எண்ணங்களை தெய்வீக எண்ணங்களுக்காக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. Sri Vidya fundamental aim is there in over Shatchakra Siddhi and Aprokshaka Jnana abide to Chit Prakasa Nishta. அப்படின்னு அதான்ப்பா ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் இது ஷட்சக்கர உபாசனைன்னு இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் உங்களுக்கு ஸ்ரீ சக்கரத்தோட சம்மந்தப்பட்டது. அந்த உபாசனை முறையும் அவங்க கொண்டாந்தாங்க, புரியுங்களா? அது மட்டும் இல்லை, அதெல்லாம் அப்ரோக்ஷக ஞானம் போகும். அதனுடைய முடிவு எங்கன்னா சித் பிரகாச நிஷ்டையில் போய் முடிவு காண வேண்டும். இப்படி தான் இதனுடைய தொடக்கம் என்பது படிப்படியாக இருக்க வேண்டும். முதல்ல இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுக்கணும், இஷ்ட தெய்வத்துடைய மூல மந்திரங்களை எடுக்கணும், அந்த இஷ்ட தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நீ ஏற்பாடு பண்ணணும், புரியுங்களா? எங்கும் நிறைந்த அந்த பரமாத்மாவுடைய சொரூபத்தை அந்த இடத்துல கொண்டாந்து ஸ்தாபிதம் பண்ணணும். இவ்வளோ வேலை பண்ண வேண்டியிருக்கு நம்ம, சரிங்களா? இடைவிடாமல் அது அதனுடைய நினைவாகவே நம்ம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
Self preservation into that spiritual transcendence of Deva Aradhana Mahatyam is prerequisite for Advaita Jnana Purti. Self preservation, அதாவது அது எப்படி கேட்டிங்கன்னா, அந்த அந்த தெய்வீகத்தோட நம்ம ஒன்றிணைந்து இருக்கிறதுக்கு அந்த தேவ ஆராதனை என்பது ரொம்ப முக்கியம். அந்த செல்ஃப் ப்ரிசர்வேஷன் நம்மளை வந்து அந்த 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 தெய்வீகத்தோடையே ஒரு ஒரு பாதுகாப்பு அரண், புரியுதுங்களா? அப்போது அதனுடைய நினைவாகவே நம்ம இருக்க இருக்கணும். அதை விட்டு அப்படி இப்படி இவங்க எண்ணத்தை மாற்றக்கூடாது, சரிங்களா? இப்படி நீ அதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் அத்வைத ஞானம் வரணும்னா அதுதான் முதல் கண்டிஷனே, அதான்ப்பான்றார். செல்ஃப் ப்ரிசர்வேஷன் தான் ரொம்ப முக்கியம். The depths of enquiry beyond mental will not fructify that apart. பார்த்தீங்களா? டெப்த்து உண்டு மைண்டோட டெப்த்து போகணுன்னா அது இல்லைன்னா அது போகாதுப்பா, அதுக்குள்ளே போகாது. மைண்டுக்குள்ளே போகணுன்னா நீ இப்படி தான்ப்பா உன்னை வச்சு தான் நீ உருவகப்படுத்தி தான் அதன் மூலியமாக தான் நீ படிக்கட்டை அமைச்சு உன் மைண்டுக்குள்ளே நீ போக முடியும். அப்போ தான் அந்த உணர்ச்சிகள்லாம் கீழே தள்ளப்படும். மனிதனை ஆட்டுவிக்கிறதே அவனுடைய உணர்ச்சிகள் தானே. அதுக்கு பதிலாக உணர்வு கிளர்ந்தெழ வேண்டும். உணர்வின் வழியாக தான் நீ படிப்படியாக போகணும். உணர்வு எப்படி ஏழு படிக்கட்டு இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அது வழியாக போனால் தான் இந்த பிடரியெல்லாம் திறக்கும். பிடரி திறந்தாதான் சிறுமூளைக்கிட்ட போக முடியும். சிறுமூளை தான் தெய்வீகமானது. இப்படி நம்ம உடலுக்குள்ளே இருக்கு. அதே மாதிரி அதனுடைய அமைப்பெல்லாம் பிடரி திறக்கும் போதே இந்த ஆறு ஆதார சக்கரங்களுடைய நிலைகளெல்லாம் நமக்கு அது என்னன்னு உணர்ந்துருவீங்க. அந்த ஆறு ஆதாரத்தை கடந்து நிராதாரம்ன்ற நிலை இருக்கு. ஆறு ஆதாரம்ன்றது இந்த உடலை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு. நிராதாரன்றது மைண்டில் இருக்கு. அந்த மைண்டுக்குள்ளே போகிறதுக்கு வழியெல்லாம் நீ அப்படி தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். One into the other suggest spiritual summit of Advaita Vichara. பார்த்தீங்களா? இப்படிதான்ப்பா நீ அத்வைத விசாரத்தை அப்படிதான்ப்பா பண்ணணும். நீ வெறும் புத்தகத்தை பற்றியா மாத்திரம் வந்துடாது, ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு கொண்டாடணும் அப்படின்னு. It is a mystic radiation. இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இவ்வாறு சாதகன் சகுண உபாசனை, அதிலிருந்து முறை மாறி நிர்குண உபாசனை, இந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வீக ஆராதனைக்குள்ள ஆழமாக நுழையும் பொழுது அங்கே வந்து மிஸ்டிக் ரேடியேஷன், ரேடியேஷன்னா நீ வழிபடக்கூடிய அந்த இடத்துல ஒரு மாபெரும் கதிரியக்கத்துக்குரிய சக்தி அங்கே வரும் பான்றார். கதிரியக்கம் தானே முக்கியம், அதுதானே மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்பது தானே. அது உன் உடம்புலேயே இருக்கு இல்லையா? உன் உடம்புலேயே உன்னுடைய உயிர் இருந்தது அணுவினுடைய கருவாக அமைக்கப்பட்டிருக்கு. அணுவினுடைய கருவாக உன் உடம்புலேயே இருக்காது, புரியுதுங்களா? அதெல்லாம் அப்படிதான் வெளிப்பட துவங்கும், புரியுதுங்களா? மூலாதாரத்தில் அது வெளிப்பட துவங்கும். அந்த ஆராதனை பண்ணுங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு அது எப்படிப்பட்ட மகத்துவத்தை நமக்கு கொடுக்குன்றது.
All to itself in omniscience lie up to Deha Pragya in cosmic turn on. பார்த்தீங்களா? அப்படியே உன்னுடைய தேக பிரக்ஞைன்னா பூத பிரக்ஞை, பூத பிரக்ஞைன்னா உன்னுடைய உடலுடைய பஞ்சபூதங்களுடைய கூட்டமைப்பில் தானே இருக்குது. அதுலேருந்து உனக்கு ஒரு மீட்சி காணும்பா, ஒரு டர்னிங் பாயிண்ட் வரும்ன்றார். Not until one breathes to live that omniscience lie up will activize to physical function of Advaita Vichara அப்படின்றார். One breathes to liveன்றார். இப்போது பிரீத்ஸ் டு லிவ்னா நீ உயிர் வாழறதுக்கோசம் சுவாசிக்கணும். இப்போ நீ உயிர் வாழறதுக்கு சுவாசிக்கிறியா? உன்னை நீயே ஒரு கேள்வி கேட்பா, நான் உயிர் வாழறதுக்கு இல்லைப்பா, நீ எங்கப்பா நீ செத்து போகிறதுக்கு, எல்லாரும் செத்து போகிறதுக்கு தான் மூச்சு விட்டுருக்கான், புரியுதுங்களா? You are breathe to die not to live அப்படின்வார். நீ ஒவ்வொரு மனிதனும் பூமியில் சீக்கிரம் அவன் ஆயுளை காலி பண்ணுறதுக்கு தான் அவன் தயாராக இருக்கான். எப்படி சார்னா, நீ ஒரு ஒரு வெளிமூச்சிலையும் உன் பிராணன் அழிச்சுட்டு இருக்கப்பா, உன்னை அறியாமையே நீ வெளியில் தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிற, புரியுதுங்களா? அது உனக்கு தெரியும். நீ நினைக்கிற காற்றை தான் தள்ளுறேன்னு, காற்றை கிடையாதுப்பா, காற்றோட பிராணனும் கலக்குதுப்பா, அது ரொம்ப சூஷ்மம், அப்படிதான்ப்பா அப்படின்றார். அப்போது நீ இந்த ஆராதனை மகத்துவத்தில் நீ உன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு உன்னுடைய முழு கவனத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மேலே நிர்குண உபாசனை, சகுண உபாசனை, நிர்குண உபாசனை அடுத்த கட்டம். அதை மாறும் பொழுது அந்த இடத்துல இந்த மாறுதல்கள்ன்றது அற்புதமாக நிகழ்வு. அப்போ நீ வந்துட்டு நீ வந்து அங்கே தான் பிராணனை சுவாசிக்க சுவாசிக்க ஆரம்பிப்ப. பிராணனை சுவாசிக்க பிராணனை கும்பிக்க ஆரம்பிப்ப. பிராணனை கும்பிக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம், புரியுங்களா? இப்போ இருக்கிறவங்களாம் காற்றை கும்பிச்சுன்னு கிடக்குறான். பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வெறும் காற்றை கும்பிக்கிறது, அது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் நீ உண்மையிலேயே கும்பிக்க வேண்டியது உன்னுடைய பிராணனப்பா, அது உன்னுடைய நாபிக்கமலத்தில் இருக்குப்பா. பிராணனை நிஜமாக கும்பிக்க வேண்டிய இடம் உன்னுடைய நாபிக்கமலம், புரியுதுங்களா? அந்த இடத்துல தான்ப்பா நீ வந்து உன்னுடைய ஆன்மீக சாதனையுடைய முயற்சிகளெல்லாம் தொடங்க வேண்டும். அங்கே தான்ப்பா அத்வைத விசாரம் என்பது அதனுடைய அதனுடைய வேகத்தை அது எடுக்க ஆரம்பிக்கும், புரியுங்களா? அத்வைத விசாரம் என்பது அங்கிருந்து தான் துவங்குது. நாபிக்கமலத்தை, அதான் நாபிக்கமலன்றது அது மணிப்பூர்வ சக்கரத்தை குறிக்கும். நாபி என்பது வேற, தொப்புள் என்பது வேற. தொப்புள்ள தான் எல்லா மர்மமும் அடங்கியிருக்கு. ஆனால் அது உனக்கு உள்கையில் இருக்குது, வெளியில தெரியும். எல்லா தொப்புல யாராவது பார்க்க முடியுமா சார்? பார்க்க முடியாது. நாபியை நீ பார்ப்ப, வெளிப்ப வெளி கையில இருக்குது. சட்டையை கட்டினா நாபியை பார்க்க போகிறோம், வயிற்றுல இருக்குது, அது நாபி அது. ஆனால் அது உனக்கு பயன் தராதுப்பா. அதுக்கு பின்னணியில் ஒன்று ஒளிஞ்சின்னு இருக்குப்பா. அதுதான் மருத்துவர்கள் நம்மளை துண்டிச்சு விட்டுறான். நாபியோட தொடர்பு என்பது தாய்க்கும் சிசுக்கும் உள்ள தொடர்பு துண்டிக்கப்படுறது மட்டும் இல்லை, உனக்கு வந்து காஸ்மிக்லேருந்து கட் பண்ணி விட்டுறான். என்னது பிரபஞ்ச சக்தியிலேருந்து அந்த தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, அது துண்டிக்கப்படும் பொழுது நீ சாதாரண மனிதனாக மாறிடுற. தொப்புள் உள்ளே ஒளிஞ்சின்னு இருக்கு, ஆகையினால் நீ அங்கே தான் போகணும். அப்போ அந்த தொப்புள் கிட்ட போன என்ன பண்ணால், you breathe to லிவ்ன்ற, நீ அந்த இடத்துல பிராணனை வந்து நிஜமாக கும்பிக்கணும்ப்பா. அந்த இடத்துல நீ வந்து பிராணனை கும்பிக்கணும். பிராணனை கும்பிக்க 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 அது அற்புதமான ஒரு மாறுதலை கொடுக்கும். புரியுங்களா? நீ வந்து இதுலேருந்து, அதாவது இந்த நாபியோட பிடியிலிருந்து நீ அந்த நாபி தான் இந்திரிய தாண்டவம், நல்ல ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய புலன்களுக்கு பேஸ் எங்கேருந்துப்பா அதனுடைய வேலையை அது துவக்குதுன்னா அது நாபிலேருந்து துவக்குதுப்பா. அது இன்னும் பெரிய ஆராய்ச்சி அது. அப்புறம் பசியந்தின்னுவாங்க, புரியுங்களா? அதுதான் உயிர் மூச்சோட வளர்ச்சி பாதை. அது வழியாக போனால் தான் இந்த புலன்கள்லாம் அங்கேருந்து தான் அதுங்களுடைய மொமெண்டம் அப்படின்னு நான் அதனுடைய வேகத்தை அங்கேருந்து தான் அது இங்கே எடுத்துக்குது. புரியுங்களா? அந்த இடத்துல நீ பிராணனை கும்பிச்சேன்னா எல்லாமே உனக்கு ஆன்மீகத்துக்குள்ளே நுழையிறதுக்கு உண்டான வழி கதவுகள் ஒவ்வொன்றாக திறந்து கொள்ளும்பா. புரியுங்களா? தொப்புள்ள அவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு இல்லைங்களா? அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.